Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய மோசமான நிலமையில இருந்தாலும் சரி, இக்கட்டான நிலமையில இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசைப்படுறத அடையிறதுக்கும் சரி, உங்களை வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கும் சரி, நான் இப்போ சொல்ல போகிற வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அற்புதத்தை பண்ணும். ஸோ அது ரிலேட்டடாக தான் வீடியோ இருக்க போகுது. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். டிசம்பர் மாதத்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் வர டிசம்பர் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் எல்லா நேரத்துலையுமே சந்தோஷமாக இருப்போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து இல்லைன்னு தான் வரும். அதே மாதிரி எல்லா நாளும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம், நம்ம வாழ்க்கையில் நல்லதே இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது நம்மளோட மைண்ட் செட்டு தான். கண்டிப்பாக வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாக இருக்கிறவங்களையும் நம்மளால் பார்க்க முடியாது, வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களையும் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இந்த ரெண்டாவது வார்த்தையை நிறையா பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். எனக்கு வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டம்தான், நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான் சொல்லுவாங்க. அது என்ன மனநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்றாக்குறை மனநிலை. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லைன்னு அவங்க நினைக்கிறதுனால தான் அந்த வார்த்தைகள் வருது. எதுவுமே கடவுள் வந்து யாருக்குமே கொடுக்கறது இல்லையா? இந்த உயிரின்னு ஒன்று கொடுத்துருக்கிறாருல, கை கால்கள்னு கொடுத்துருக்கிறாருல, கை கால்கள் இல்லாதவங்க கூட நிறைய பேர் கிரேட்ஃபுல்லாக இருந்து வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்து சாதிக்கிறத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாமே நம்ம மனநிலைமையில தான் இருக்குது. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஈர்ப்பு விதியை பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் வர சிக்கல்களை நம்மளால தடுக்க முடியும். அதாவது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கணும். அந்த நிம்மதி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இருக்கிறதுலே விலை உயர்ந்த பொக்கிஷம் அப்படின்னா மன நிம்மதியதே சொல்லலாம். ஏன் அப்படின்னா சந்தோஷம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. அதே மாதிரி கஷ்டங்கிறது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி எல்லா சூழ்நிலைகளையும் மன நிம்மதியை நம்மளால் அடைய முடியும். வாழ்க்கையில எல்லாமே சாதாரணம், எல்லாருக்கும் நடக்கிறதா நமக்கும் நடக்குது. ஏதோ ஒரு ரீசனுக்காக நடக்குது. அதிலிருந்து நம்ம ஒரு பாடத்தை கற்றுக்க போகிறோம். அதை வந்து நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தி நமக்கு தேவையானதை அடைய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும்போது அங்கே மன நிம்மதி வரும். ஸோ நம்பிக்கை அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில ரொம்ப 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 முக்கியம். நான் எப்பவுமே சொல்லுவேன், நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்க நெகட்டிவாக இருக்கீங்கிறதெல்லாம் யூனிவர்ஸ்க்கு தேவை கிடையாது. நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கைங்கிறது வந்தாதான் அந்த பாசிட்டிவிட்டிங்கிறது வரும். அப்போ கஷ்டமான சூழ்நிலைகளையும் நம்பிக்கையை கடைப்பிடிச்சு நம்பிக்கையை கெட்டியமாக பிடிச்சி சாதிச்ச நிறையா பேரை நம்ம பார்த்துருக்கோம், நிறைய கதைகள் நம்ம கேட்டிருக்கோம்.
கரெக்டாக? அப்போ என்ன அப்படின்னா அந்த நம்பிக்கையை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அந்த நம்பிக்கை எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்பிக்கையான வார்த்தைகள் பேசும்போது தான் வரும். அதாவது பேசிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் தான். நம்ம பேசுகிற வார்த்தைகள் தான் நமக்கான எண்ணங்களை உருவாக்கும். தொடர் வார்த்தைகள் தொடர் எண்ணங்களை உருவாக்கும். தொடர் எண்ணங்கள் தொடர் உணர்வுகளை உருவாக்கும். தொடர் உணர்வுகள் நமக்கான வெற்றியை கொடுக்கும். பிரபஞ்சத்தோட மொழி என்னன்னு சொல்கிறோம், உணர்வுன்னு சொல்கிறோம். அப்போ நம்பிக்கை அப்படிங்கிறதும் உணர்வுகளில் தான் வரும். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ மோசமான சூழ்நிலை இருந்தாலும் கண்டிப்பாக இதெல்லாமே நான் தாண்டி வந்துடுவேன், கண்டிப்பாக நான் ஜெயிச்சிருவேங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த நம்பிக்கையிலே நம்ம வந்து உயிர் வாழ்ந்துடலாம். இப்போ நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னாலே ஏதோ ஒன்று நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை நல்லதாக மாறுங்கிற நம்பிக்கையால் மட்டும்தான் நம்ம உயிரோடு இருக்கோம். நிறைய பேர் அந்த நம்பிக்கை இல்லாமல் தான் தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க. அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து போராடுறதுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் அந்த முடிவை எடுத்துடுறாங்க. ஆனால் இந்த நிமிஷம் நீங்கள் உயிரோடு இருக்கீங்கன்னா உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில் கஷ்டமே வந்து இருக்காது, கஷ்டமே இல்லாமல் நம்ம வந்துட்டோம்னு சொல்ல முடியாது. அத்தனை கஷ்டத்தையும் தாண்டி இன்னைக்கு வந்து நிற்கிறீங்க அப்படின்னாலே உங்களை நீங்கள் பாராட்டிக்கணும். டெய்லியுமே உங்களை நீங்களே பாராட்டுங்க. ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையும் இங்கே ஒரே மாதிரி இருக்க போகிறது கிடையாது, இருக்கிறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி நம்ம இங்கே ஃபீல் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்குதுங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து மனசில் பதிய வச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் எதை வேணாலும் உங்களால் சாதிக்க முடியும். உண்மையாக சொல்கிறேன், என்ன கஷ்டம் வந்தாலும் எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு நீங்கள் சொல்கிறது தான் கடவுள் மேலே நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையை குறிக்கும். என்ன கடவுளை நான் உன்னை அவ்வளோ நம்பினேன், என்ன நீ இப்படி பண்ணிட்டேன்னு கேட்டாலே நீங்கள் கடவுளை நம்பலன்னு தான் அர்த்தம். கண்டிப்பாக நான் சொல்லுவேன், அந்த நம்பிக்கை வந்து நம்பிக்கை இல்லாத தன்மை வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வரும். இல்லைன்னுலாம் நான் சொல்லலை. எல்லா டைமும் வந்து கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை அப்படியே இருக்கும், எல்லா டைமும் நம்ம நம்பிக்கை உணர்வுல மேலோங்கியே இருப்போம்லாம் நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக நம்பிக்கை இல்லாத தன்மை எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வரதா செய்யும். ஆனால் அதையும் தாண்டி உங்கள் வாழ்க்கையில கடவுள் சில நன்மைகளை பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம நன்றி உணர்வோட நினச்சி பார்க்கணும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நம்மளை மீறி நடக்குது அப்படின்னா அது நடக்கணும்னு இருக்கு, நடக்குது. அதுலேயும் ஏதாவது ஒரு நல்லது இருக்கும். அந்த நல்லதை தேட முடியாததுனால தான் அந்த நம்பிக்கை இல்லாத தன்மை வருது. கடவுள் வந்து எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் நல்லது மட்டும்தான் பண்ணுறாங்கங்கிற நம்பிக்கை தான் கடவுளை நீங்கள் நம்புறீங்கிறதுக்கான ஒரே அறிகுறி. பிரபஞ்சமும் அதே மாதிரி தான். எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு நம்பினவங்க மட்டும்தான் வாழ்க்கையில சாதிச்சு மிகப்பெரிய நிலைமை வந்திருக்காங்க. வாழ்க்கையில சாதிச்ச எல்லாருமே ஒரே நாளில் ஓவர் நைட்டில் வந்து பெருசானவங்க கிடையாது. அவங்கவுங்களுக்கான எஃபர்ட்டை போட்டு அவங்கவுங்களுடைய நம்பிக்கையில ஸ்ட்ராங்காக இருந்து தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்படிப்பட்டவங்களோட வாழ்க்கை வரலாறுகளை படிச்சுக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? இதுக்கு முன்னாடி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண விஷயம் இல்லை ப்ரேயர் பண்ண விஷயம் ஏதாவது ஒன்று சின்னதாவது நடந்திருக்கும், சின்னதாவது நடந்திருக்கும். அதை நினச்சி பார்த்து பார்த்து தான் உங்களோட நம்பிக்கையை நீங்கள் அதிகமாக்கிக்கணும். இல்லை கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனையவே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களை பயமுறுத்த தான் செய்யும். நீங்கள் பயந்துட்டீங்க அப்படின்னா அது என்ன பண்ணுன்னா, ஓகேப்பா இவன் பயந்துட்டான், இனி இவன் வந்து நமக்கு அடிமைன்னு சொல்லி அது நம்மளை அடிமையாக்கிடும். இதே வந்து இல்லை, இதுக்கு முன்னாடி கடவுள் வந்து எனக்கு நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்கிறாரு, இந்த விஷயத்துல பண்ணலை அப்படின்னா அதுக்கான டைம் இன்னும் வரல. அப்போ நான் வந்து கடவுளை வந்து முழுசாக நம்பலை. முழுசாக நான் நம்புறேன் அப்படின்னா அந்த கொஷினே நம்ம கேட்க மாட்டோம் இல்லையா? ஏன் நடக்கலை இன்னும் அப்படின்னு கேட்க மாட்டோம்.
கடவுளோட அற்புதத்தை புரிஞ்சவங்க யாருமே அந்த மாதிரி கொஷின் கேட்க மாட்டோம். டிவைன் டைமிங்கில் தான் அது நடக்கும். அப்போ இப்போ நடக்காமல் இருக்குதுன்னா கடவுள் வேறு இதுலேருந்தும் என்னை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க, நிறைய நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்போ கரெக்டான டைம் வரும்போது எனக்கான நல்லதை பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம இருப்போம். ஸோ அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாமே நன்மைக்கு அப்படிங்கிற வார்த்தைகளை அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல வார்த்தைகளை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக டெடிக்கேஷனோட யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். இங்கே வந்து நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்கிறது வேறு, நான் எப்பவுமே சொல்கிறது அதுதான். பாசிட்டிவாக இருக்கிறதுங்கிறது வேறு, பாசிட்டிவாக பேசுகிறதுங்கிறது வேறு. பாசிட்டிவாக பேசுகிற எல்லாருமே பாசிட்டிவாக இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. உண்மையாக சொல்கிறேன். எல்லாருமே வெளிப்படையாக சொல்லுவாங்க நான் பாசிட்டிவாக இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்னு. அது எதுக்குன்னா ஆள் மனதை நம்ப வைக்கிறதுக்காக தான். ஒரு கட்டத்தில் வந்து எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களை பூஸ்ட் பண்ணிக்கிறதுக்குன்னு தனியாக பாசிட்டிவ் வேர்ட்ஸ் தேவையில்லை. ஏன்னா உங்கள் மனமே பாசிட்டிவாக பேச ஆரம்பிச்சிடும். அந்த நிலையை அடைக்கிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் போராடி தான் ஆகணும். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாமே வந்து ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி ஈஸியாக கிடைக்கும்னா நம்ம மேனிஃபெஸ்டே பண்ண தேவையில்லையே. நான் நினச்சாலே கிடைச்சிரும்னு சொல்லிட்டு ஜாலியாலாம் இருப்போம். ஆனால் ஏதாவது ஒரு கோல் வந்து நம்மளை மேனிஃபெஸ்ட் பண்ண வைக்குது, நமக்கான எஃபர்ட்டை போட வைக்குது இல்லையா? ஸோ அதுதான் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்மளை உயரத்துக்கு கொண்டு போக போகிற விஷயம்னு அர்த்தம். ஸோ நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்ன அப்படின்னா, எல்லாமே நன்மைக்கு தான் நடக்குது, எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்குது அப்படியே சொல்லுங்கள். எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லும்போது தான் உங்களோட நம்பிக்கை அதிகமாகும். கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனையை எதிர்த்து நீங்கள் போராட ஆரம்பிப்பீங்க. அந்த பிரச்சனை நம்மளை பார்த்து பயப்படும். பிரச்சனை நம்மளை பார்த்து பயந்துருச்சுனாலே போதும், ஈஸியாக நம்ம அதை ஜெயிச்சிடலாம். ஸோ நம்பிக்கையோட நல்ல வார்த்தைகளை பேசுங்க, பாசிட்டிவான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து பேசுங்க. உங்களை சுற்றி நல்ல மனிதர்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. யாராவது வந்து உங்களை வந்து டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசினா அவங்கக்கிட்ட இருந்து ஒதுங்கியே இருங்க. உங்களுடைய நம்பிக்கையை அதிகரிக்கிற மாதிரி செயல்களை செய்யுங்க. கண்டிப்பாக Universe வந்து உங்கள் கூடவே இருந்து நமக்கான எல்லா வெற்றிகளையும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. ஸோ கஷ்டமான நேரத்துலையும் நம்மளால் பாசிட்டிவாக இருக்க முடியும்னு நம்பிக்கையோடு போராடுங்க. நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி கிடைச்சே தீரும். ஏன்னா நம்மளை வந்து Universe தான் வந்து போராட வைக்கிறாங்க, அதுக்கான சக்தியையும் Universe தான் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நம்ம போடுற எஃபர்ட்டுக்குன்னு ஒரு பலன் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பலன் எப்போ கிடைக்கணுமோ அது கரெக்டான டைமில் நம்ம கிடைக்கட்டும். அது வரைக்கும் நம்மளோட ஒர்க்கை நம்ம கரெக்டாக செய்வோம், கடமையை நம்ம செய்வோம். பலனை கடவுள் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுப்பாங்க. எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe. Thank you so much everyone.